ஓம் சாந்தி.
लौकिक भी थे, अलौकिक भी थे और शिव बाबा परलौकिक भी उसमें आ, थ्री इन वन विशेषता थी।
பாபா லௌகீகத்திலும் தந்தை, அலௌகீகத்திலும் தந்தை. பிறகு சிவபாபா பாரலௌகீக தந்தையும் அவருக்குள் வந்துவிட்டார்.
जब हम लोग मिलते थे तो दृष्टि देता था और दो शब्द मुरली के जरूर सुनाएगा, ज्ञान का जरूर सुनाएगा।
Three in one. இதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. நாங்கள் சந்திக்கும் போது எங்களுக்கு திருஷ்டி கொடுத்தார்.
और जैसे पहले बाबा लौकिक में तो नेचुरल परिवार से स्नेह रहता है, दूसरा मोह जिसको कहें, और वो चेंज हो गया, बाबा अलौकिक हो गया और हम भी अलौकिक बाबा के अलौकिक बच्चे हो गए।
இரண்டு வார்த்தை முரளி கண்டிப்பாக சொல்லுவார், கண்டிப்பாக ஞானம் கூறுவார். முதலில் பாபா லௌகீகத்தில் இருக்கும்போது இயற்கையாகவே பரிவாரத்தில் அன்பு இருக்கும். அதை மோகம் என்று சொல்லலாம்.
हम पहले छोटी थी ना तो हम बोलती थी, ज्ञान सुन सुनाता था तो हम बाबा को बोलती थी हम तो अभी छोटी है, बुढ़ी होंगी तब ज्ञान सुनेंगी।
அதுவும் சேஞ்ச் ஆகிவிட்டது. பாபா அலௌகீகமாகிவிட்டார். நாங்களும் பாபாவின் அலௌகீக குழந்தைகளாகிவிட்டோம்.
तो एक दिन कहता है हमको लिख के दियो तो हम बुढ़ी होंगी, बीच में शरीर नहीं छोड़ेंगी तो लिखेंगी कैसे, लिखेंगी नहीं।
நான் சிறு வயதில் இருக்கும்போது ஞானம் சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது நான் அவரிடம், இப்போது நான் சிறு வயதில் இருக்கின்றேன், வயதாகும் போது ஞானம் எடுத்துக்கொள்கின்றேன் என்றேன்.
तो इतने में क्या हुआ, हमारी थोड़ी तबीयत नीचे ऊपर थी तो बाबा सामने खड़ा था, तो हमको बाबा बाबा छोटा श्री कृष्ण दिखाई पड़ा।
அவர் ஒரு நாள், எனக்கு வயதாகும் வரை நான் இந்த சரீரத்தை விடமாட்டேன் என்று எனக்கு எழுதி கொடு என்றார்.
तो बाबा खड़ा है और हम बाबा को ऐसे पकड़ के गोद में लेके ऐसे प्यार करने लगी बाबा।
எப்படி எழுதுவது? எழுத முடியாது. அதற்குள் என்ன ஆனது என்றால், எனது உடல் ஆரோக்கியம் மேலும் கீழும் ஆனது.
तो हम बाबा को बोलती थी हम तो अभी छोटी है, बुढ़ी होंगी तब ज्ञान सुनेंगी।
பாபா என் முன்னால் நின்று கொண்டிருந்தார்.
तो एक दिन कहता है हमको लिख के दियो तो हम बुढ़ी होंगी, बीच में शरीर नहीं छोड़ेंगी तो लिखेंगी कैसे, लिखेंगी नहीं।
எனக்கு பாபா சிறிய கிருஷ்ணனாக தெரிந்தார். பாபா நின்று கொண்டிருந்தார். ஆனால் நான் பாபாவை அப்படியே பிடித்து மடியில் வைத்து அன்பு காட்ட ஆரம்பித்து விட்டேன்.
तो इतने में क्या हुआ, हमारी थोड़ी तबीयत नीचे ऊपर थी तो बाबा सामने खड़ा था, तो हमको बाबा बाबा छोटा श्री कृष्ण दिखाई पड़ा।
ஞானத்திற்கு முன்னரும் பிரம்மா பாபாவிடம் எனக்கு அப்படிப்பட்ட அனுபவம் உள்ளது.
तो बाबा खड़ा है और हम बाबा को ऐसे पकड़ के गोद में लेके ऐसे प्यार करने लगी बाबा।
நான் எது செய்தாலும் பாபாவிற்கு மிக தொல்லை கொடுத்து கொண்டிருந்தேன். வைரங்களை கீழே கொட்டி விடுவேன்.
हाँ, ब्रह्मा बाबा में ये था, तो ज्ञान के पहले भी हमको ऐसा अनुभव है, तो कुछ भी हम करते थे बाबा को बहुत तंग करते थे, हीरे बीरे गिरा देते थे क्या क्या, लेकिन कभी भी बाबा ने गुस्सा किया हो या चमाट लगाई हो, हम बहुत जब डिस्टर्ब करते थे ना तो हीरे वीरे गिरा देते थे, तो ऐसे प्यार करके कहता था बच्ची जाओ जाओ ऊपर जाओ स्कूल में जाना, बाबा को देखो काम करने दो।
இதுபோல் அநேகம் செய்திருக்கின்றேன். ஆனால் ஒருபோதும் பாபா கோபப்பட்டோ அல்லது அடித்தோ பார்த்ததில்லை. நான் தொல்லை கொடுத்த போதும் வைரங்களை கொட்டிய போதிலும் பாபா அவ்வளவு அன்பு கொடுத்து, குழந்தாய் போ போ மேலே போ, ஸ்கூலுக்கு போக வேண்டும், பாபாவை வேலை செய்ய விடு என்றார். ஒருபோதும் கோபப்பட்டு எங்களை ஒருபோதும் திட்டியதோ அடித்ததோ கூட இல்லை.
कभी गुस्सा करके हम लोगों को डांटा पीटा नहीं, प्यार जिंदगी भर प्यार दिया।
வாழ்க்கை முழுவதும் அன்பை கொடுத்தார். அதனால் பாபாவிற்குள் சிவபாபா வந்துவிட்டார்.
इसलिए बाबा में शिव बाबा आ गया, प्रेम का सागर था वो।
அன்பு கடலானவர் சிவபாபா. ஓம் சாந்தி. ஓம்.